எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு வந்து லஞ்சு தான் செய்ய ஆரம்பிச்சிருக்கேன். இன்னைக்கு வந்து புளிச்சக்கீரையும் கத்திரிக்காயும் போட்டு ஒரு கடைசல். அதுக்கப்புறம் என் பையனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி போச்சு இந்த சம்மந்திங்கிறது. அதுக்கு பேர் வந்து சம்மந்தி கிடையாது, ஆமாங்க சம்பல் அப்படின்னு சொல்றாங்க. ஸ்ரீலங்காவுடைய அது ச டிஷ்ஷா அது. அதனால சம்பல் நம்ம கரெக்டா சொல்லிக்கலாம் அதுக்கு பேரை. அந்த சம்பல் இன்னைக்கு செய்ய போறேன். அடுத்ததான் வந்து நம்ம வீட்டுல லைன் கீரை இருக்கு இல்லைங்களா, அந்த லைன் கீரையை பறிச்சுட்டு வந்து ஒரு பொரியல் பண்ண போறேன். அதுக்கப்புறம் நம்ம வீட்டுல இருக்கிற கத்திரிக்காயை பறிச்சுட்டு வந்து கத்திரிக்காய் பொ பொடிக்கறி செய்ய போறேன். சும்மா பொடி மட்டும் தூவி அதை அப்படியே பரட்டி வைக்க போறேன். அவ்வளவுதான் இன்னைக்கு என்னோட லஞ்சு. இதெல்லாம் எப்படி செய்யறேன் அப்படிங்கறதான் ஒரு வீடியோவை எடுத்திருக்கிறேன். அது மட்டும் இல்ல, அதோட சேர்ந்து நம்ம தோட்ட வேலைகளையும் உங்களுக்கு எப்படி நாங்க எப்படி நாங்க அந்த தோட்ட வேலையெல்லாம் செய்யறோம் அப்படிங்கறதையும் ஒரு வீடியோவை எடுத்திருக்கேன். வாங்க நம்ம காக்கை கூட்ட வீடியோ போய் பார்க்கலாம்.
காடு ஃபுல்லாக வெறும் பாசாக்கீரையாக முளைச்சி போச்சு. அதனால் இன்றைக்கி வந்து டிராக்டரை விட்டு ஓட்டலான்ட்டு எல்லாத்தையும் ஓட்டிகிட்டு இருக்கோம். பாருங்கள், ஜிகு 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 ஜிகுன்னு அப்படியே கீரையாக முளைச்சி கிடக்குது. இன்றைக்கெல்லாம் ஓட்ட போகிறோம். விகாஸ் தம்பி நான் ஓட்டுறேன் நான் ஓட்டுறேன்னு சொல்லிட்டு டிராக்டரை வாங்கி அவர் ஓட்டிகிட்டு இருக்கிறாரு. கொஞ்சம் கொஞ்சம் நேரம் காட்டு வேலைங்களை அப்படியே செஞ்சிச்சிங்கன்னா அப்படியே பழகிக்குங்க. அதுக்காக தான் சரி ஓட்டட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுருக்குறேன் நானும். சின்ன டிராக்டர் தானுங்களா, அதனால் ஓட்டிடுவோம்.
நாங்களும் டிராக்டர் ஓட்டுவோம்.
இன்னைக்கு மேச்சேரியில இருந்து சேலம் நானும் எங்க வீட்டுக்காரர் மட்டும்தான் கிளம்பி வந்திருக்கிறோம். அவ்வளோதான். ரொம்ப நாள் ஆயிடுச்சு இந்த மாதிரி வந்து ரெண்டு பேர் மட்டும் தனியா வந்து. ஏன்னா அவர் கார் ஓட்டுறதை நிப்பாட்டி பத்து வருஷத்துக்கு பக்கமா இருக்கும். இங்க மேச்சேரி வந்ததுக்கு அப்புறம் அவர் காரே ஓட்டுறதே இல்லை, டிரைவர் போட்டே தான் ஓடிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து ஆஹ் அயனாருக்கு வேலை இருக்கிறதுனால இன்னைக்கு நாங்களே வந்து எடுத்துட்டு வந்தோம். ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு கொஞ்சம் பர்ச்சேஸ் எல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இப்போ வந்து மேச்சேரி போயிட்டு இருக்கோம். என்ன பர்ச்சேஸ் பண்ணினேன் அப்படின்னாக்கா, அஜயில கொஞ்சம் பிளவுஸ் மெட்டீரியல் வாங்கினேன். அவ்வளோதான், வேற எதுவும் பண்ணல. அதனால இப்போ போயிட்டு நைட் என்ன டிஃபன் பண்றேன் அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறேன்.
மேச்சேரி வரைக்குமே வந்து பாத்தீங்களா, கொடைக்கு கீழே வந்து நாவல் பழம் விற்கிறாங்க. எவ்வளோ ஓமலூர் வரைக்கும் விற்கிறாங்க பாருங்க.
ஓமலூர்
எத்தனை பேர் விற்கிறாங்கங்க. நீங்க லைனா அப்படியே வித்துட்டு இருக்காங்க. பழம் ஆனா சூப்பரா இருக்கு. சீசனுக்கு தகுந்த அப்பப்ப என்னென்ன சீசனுக்கு என்னென்ன பழங்கள் விற்குதோ அதை வாங்கி சாப்பிட்டுக்கணுங்க. ஆண்டவன் அந்தந்த சீசனுக்கு தகுந்தபடி அந்தந்த பழங்களை வந்து காய்ச்சி காய்க்க வச்சு நமக்கு கொடுக்குறான். சூரியன் அப்படியே இறங்கிட்டே இருக்கான்,
அஸ்தமனிக்கு.
அஸ்தமனம் ஆகுறான். இப்ப நாங்க ஓமலூர் வந்துட்டோம். இன்னும் கொஞ்ச நேரத்துல நாங்க வீட்டுக்கு போயிருவோம். அப்பா சப்பாத்தி வந்து மாவு பிணைஞ்சாச்சுங்க ஒரு வழியா. மா சப்பாத்தி நைட்டு டிஃபனுக்கு இது சப்பாத்தி பிணைஞ்சு வச்சுருக்கேன். அடுத்ததான் வந்து பிள்ளைங்களுக்கு வந்து ப்ரான் ப்ரான் வந்து ஒரு கிரேவி மாதிரி செஞ்சுருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குதுமா அப்படின்னு சொல்லிட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்லிட்டு போனா வினிஷா. அதனால் இதுதான் வந்து இவங்களுக்கு நைட்டுக்கு வந்து ப்ரான் தான் கிரேவியாக செஞ்சு கொடுக்க போகிறேன். அடுத்தது எங்களுக்கு வந்து தக்காளி தொக்கு செஞ்சு வச்சுருக்கிறேன், எனக்கு எங்கள் வீட்டுக்காருக்கும். இதனுடைய ரெசிபி வந்து நான் இன்ஸ்டா பேஜுக்கு தாங்க எடுத்திருக்கேன். அதனால் நீங்கள் வேணும்னா அதில் செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இன்னொரு நாளைக்கு வந்து நான் யூடியூப்பில் வந்து இதே மாதிரி செஞ்சு காட்டுறேன் உங்களுக்கு. இன்றைக்கி வந்து ப்ரான் வந்து வித்தியாசமாக கொஞ்சம் மசாலாலாம் போட்டு வறுத்து தான் செஞ்சேன். அது இன்றைக்கி டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியல. எப்படின்னு இருக்குது? கொஞ்சம் மசாலா தூக்கலாக இருக்கா?
ம் நாளைக்கு தெரியும்.
ஆ
சூப்பராக இருக்கு.
எவ்வளோ நக்கல் நக்கல் பண்ணுறான், எவ்வளோ நக்கல் பண்ணுறான் பார்த்தீங்களா?
புரிஞ்சவன் பிஸ்தா,
கொஞ்சம் மசாலா வந்து அதிகமாக போயிடுச்சு.
புரிஞ்சவன் பிஸ்தா.
மிளகாய் வந்து புதுசாக வாங்கிட்டு வந்ததுனால ஓ
காரம் காரம் லைட்டா அதிகமா இருக்கு.
ஆ
மத்தபடி வந்து அப்படிதான் தின்னுட்டு இருக்கோம்.
ஆ அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது.
அதுதான் தொண்டையெல்லாம் எரிய ஆரம்பிச்சிருச்சு, உதடு எல்லாம் எரியுது.
ஆ அதுதான் ஏன்னாக்கா நாலு மிளகாயும் மிளகாய் வரமிளகாய் நாலு போட்டேன். அது இல்லாமல் காஷ்மீரி சில்லின்னு அது காரமாகுது, அது ஒரு மிளகாய் மிளகாய் ஒரு ஸ்பூன் போட்டேன்.
அதுக்கு
அடுத்ததான் வந்து
தண்ணி எடுத்து
இப்ப தண்ணி
மிளகுத்தூளும் போட்டேன். இது மூணுமே காரம், அதனால தான் கொஞ்சம் காரமாக இருக்குது. மற்றபடி அந்த காரத்தை மட்டும் குறைச்சிட்டு நீங்கள் அந்த டேஸ்ட்லேயே செஞ்சீங்கன்னா டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். ஓகேவா?
அதுக்கு பழையபடி மாதிரி
எப்போ ஒரே மாதிரியே என்னம்மா என்னடா சொல்டா,
புதுசாக மசாலா போட்டு செய்கிறேன்னு சொல்லிட்டு எல்லா மசாலா போட வேண்டாம்னு சொன்னால் அது பழையபடி செய்கிற மாதிரி செய்யலாம்ல.
அதுக்கு
பழையபடி முன்ன செஞ்ச மாதிரி செய்யலாங்கிறியா?
ம்
ஒரே மாதிரி டேஸ்ட்டில் சாப்பிடக்கூடாது தம்பி. ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா புதுசு புதுசாக கண்டுபிடிக்கணும். அப்படி கண்டுபிடிச்சதுனால தான் லைட்டு கண்டுபிடிச்சாங்க, ஃபோனை கண்டுபிடிச்சாங்க.
அது வந்து பொருள், சோத்த சொல்லலை.
டேய் சாப்பாடு அப்படிதான்டா. ஒரு எலி க எலி படம் போட்டு அடிக்கடி பார்ப்பேன், ஞாபகம் இருக்குதா? அந்த
இல்லை
ரேட்டட்
அந்த எலி எத்தனை விதவிதமாக ஒன்று சமைக்கும். அந்த எலி சமைக்கிற மாதிரி யாருமே சமைக்க மாட்டாங்க. அது மாதிரி நாம் சமையலுங்கிறது ஒரு ஆராய்ச்சி கூடம். அது நம்ம புதுசு புதுசாக சம்ப இது சமைச்சு சமைச்சு பழகணும்.
கூட தான். ம்
எப்படி எங்கள் வீட்டுக்காரலாம் ஏதாவது சொல்கிறாரா? நீ ஏன் இத்தனை இத்தனை
உங்கள் வீட்டுக்காரர் நீ இத்தனை இத்தனை பேசுறதுனா கூட உங்கள் வீட்டுக்காரர் ஆ சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். அதான் உண்மை.
ஆனா நீ தானே இத்தனை வாய் பேசுற.
வீடியோக்கு குடும்ப மனத்தை வாங்கிட்டு இருக்கான் மாமன். அதையும் நீ வீடியோ எடுத்து போட்டுட்டு இருக்கீங்க.
ஏண்டா நீ தானே இத்தனை வாய் பேசிட்டு இருக்கிற, பார்க்கலாம்டா ஒன்னையும் தான், நானும் தானே பார்க்க போறேன்.
ம்.
ம் ஆ அப்ப வந்து இதே
இப்ப என்ன சொல்றாங்கன்னு எங்களுக்கு மட்டும் தான் தெரியும்.
எனக்கும் எனக்கும் புரிஞ்சிருச்சு.
வீடியோவை சேவ் பண்ணி வச்சிருப்பேன். அப்ப அப்பா காட்டுறேன் நான் உனக்கு.
அப்ப விகாஸ் வந்து ம் அவ்வளவுதான் அப்படின்னு
ம் ஆ
ஆமா, எல்லாரும் அப்படிதான் பண்ணி ஆகணும். இல்லைன்னா சோறு கிடைக்குமா வீட்டுல?
ம் ஆ அப்ப அப்ப இப்பயும் அதே மெத்தடு ஃபாலோ பண்ணு, இல்லைன்னா சோறு கிடைக்காது.
இப்ப எங்க அம்மா கிட்ட எப்படி வேணா பேசலாமே.
ஆ அம்மானா வந்து ஏமாளி உனக்கு.
ம் இல்ல, தாய் பாசம், பாசத்தில் பேசுறாங்க. சரி தந்தானே நானே காப்பி ரைட்.
Copy right.
நீ பாடுறதுக்கெல்லாம் காப்பி ரைட் வராதுடா டேய்.
நான் அவ்வளோ அழகா பாருங்க நாம.
எப்படியோ உனக்கும் அந்த பாட்டுக்கும் நீ பாடுறதுக்கும் அந்த பாட்டுக்கும் சம்மந்தமே இருக்காது. அதுக்கெல்லாம் காப்பி ரைட் போடுறதுக்கு
பரவாயில்ல.
டேய் பேசாம பே சாப்பிடுங்க, இல்லாட்டினா மறுபடியும் வந்து பிராணம் செஞ்சு தர மாட்டேன் உங்களுக்கு.
அவனுக்கும் மனசு வராது.
சரியா? சாப்பிட்டு வாங்க.
வாடா விகாஸ், பேசிட்டு இருப்போம்.
ஆமா சாமி,
சப்பாத்தி நல்லா இருக்குதாடா?
சப்பாத்தில என்ன இருக்கு?
டேய் டேய்
இவருக்கிட்டே கதை எடுத்தாச்சா? ஏதோ மசாலா போட்டு
டேய் கையில பிணைஞ்சு சுடுறதுக்கும் மிஷின்ல போ மிஷின்ல போட்டு சாஃப்டா பிணைஞ்சு சாப்பிட்றதுக்கு எவ்வளவு இது?
மசாலா போட்ட சுட்டிங்க.
கடையில நீ வந்து வாங்கி சாப்பிட்ற சப்பாத்தி இந்த மாதிரி இருக்குதாடா? சொல்டா.
கடையில ஏதோ போட்டு செய்யறான்.
கடையில் இந்த மாதிரி சாஃப்டா இருக்குதாடா? ரித்தீஷ் நீ சொல்லு ரித்தீஷ். கடையில் வேற மாதிரி இருக்குது, இங்க வேற மாதிரி தானே இருக்குது.
ஆமாம்.
ஆ
ஆமா சாமி.
என்ன விகாஸ், மூணு நாள் எனக்கு தெரிஞ்ச டாக்டிஸ் கூட பதினாலு வருஷம் உனக்கு தெரியாம இருந்திருக்குது.
ஏ தெரியல சலுப்பு
அப்பப்ப வாயை தவறி உண்மை வெளியே வருது.
இல்ல உண்மையா சப்பாத்தில என்ன இருக்கு?
டேய் சப்பாத்தி சாப்பிடும் போதே வந்து நல்லா தெரியும். கையில் பிணைஞ்சா கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். மிஷினில் பிணைஞ்சு சாப்பிட்றதுனால கை அப்படி பிக்கும் போது இப்போ நல்லா சாஃப்டாக பிச்சுட்டு வருது அப்படியே. எனக்கு நல்லா வித்தியாசம் தெரிஞ்சு. ஓகேவா?
அப்படியா இருக்கு.
அந்த சொரணை கூட இல்லாமல் சாப்பிட்றேன்.
சோறு இங்க தானே இருக்கு, அதுல என்னமா சொரணம் இருக்கு?
ஆமாம், டேஸ்ட் நாக்கோட டேஸ்ட் அதில் வரணும். அதில் சாப்பிடும் போது தெரிஞ்சு நான் சாப்பிட்டு போயிட்டேன்.
சப்பாத்தில தின்னு என்ன என்ன இருக்குதுன்னு சொல்லு. சாப்பாடு தான்
சாப்பிட்டு பார்த்துட்டேன் நான். சாப்பிடு அக்கா, ஃபேனை போடுக்கண்ணு, ஃபேனை போடுக்கண்ணு, வேர்க்குது.
நாக்கோட
இவங்களுக்கெல்லாம் போய் ஆக்கி வைக்கிற மாதிரி என்ன முதல்ல எதில் அடிக்கணும்னு தெரியல.
எதுல?
காலையிலேயே நம்ம மேல்காட்டுக்கு வந்தாச்சு. ஏன்னாக்கா மேல்காட்டில் வந்து வேலை செய்கிறாங்க, பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். இந்த கருவாயன் என்னத்தை பார்க்குறான்னு தெரியல.
ஏ
இப்படி வந்து தென்னை மரத்துக்கெல்லாம் நின்றுக்குவான். அப்படியே அண்ணாந்து அண்ணாந்து பார்த்துக்கிட்டே இருப்பான் தென்னை மரத்தை. அப்படியே பில்லுங்க பார்த்தீங்களா, ஜிகு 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 ஜிகுன்னு முளைச்சிருக்கு. ஏதாவது மாடு கீடு வளர்த்தனமா நல்லா மேய்ங்க மேய்ச்சலுக்கு விட்டாக்கா.
செம்பிளி ஆடு தான் வாங்க வேண்டியது.
ஆமாங்க, ஏதாவது அப்படி கூட வாங்குங்க செம்மறி ஆடு கூட. பாரு பில்லு பாருங்க, எவ்வளோ பில்லு பாருங்க, சரியான பில்லா இருக்குது. ஆனா பராமரிக்கிறதுக்கு ஆள் இல்லை, அதனாலதான் எங்களால மாடு வளர்த்த முடியல. ஆனா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஏங்க மாடு நீங்க வச்சுக்கல அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்கு பதில் சொல்லுங்க.
ஏற்கனவே நம்ம நாட்டு மாடு ரெண்டு வச்சுருந்தோம்.
ஆ ம்
அதில் கிர் ஒன்று வச்சுருந்தோம்.
ம்
அப்புறம் என்ன பண்ணுறது, எல்லாம் corona வந்தப்போ யாரும் பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லை, எல்லாம் வேலைக்கு யாரும் இல்லை.
ஆ ஆ
நம்மளே தட்டறுத்து நம்மளே பால் கறக்கிறதெல்லாம் ஆகாத வேலை.
அப்புறம்னால
அதனால தான் வந்து நம்மளால என்ன வேலை செய்ய முடியுதோ அதை மட்டும் நம்ம வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அப்போ கொடுத்த மா கொடுத்துட்டோம் நாங்கள் மாட்டை. அப்போ கொடுத்ததுக்கு அப்புறமேட்டு மறுபடியும் நாங்கள் மாடு வாங்கலை, அதோட ஸ்டாப் பண்ணது தான். அதுக்கு முன்னாடிலாம் மாடுலாம் வச்சுட்டு தான் இருந்தோம். நிறைய பேர் ஆனால் கேட்டீங்க, காடுலாம் வச்சுருக்கீங்க ஏன் மாடு வச்சிருக்கல அப்படின்னு. அதுக்கான ரீசன் இதுதான். இப்போ வந்து ஏன்னா ஒருத்தரை நம்பி நம்ம அந்த ஒரு மாடுங்கிறது வச்சுருக்கணும். அதுக்கு தீனி போடுறதுலேருந்து எல்லாமே அவங்க தான் பார்க்கணும். அதனுடைய இருப்பிடத்தையும் நம்ம சுத்தமாக வச்சுக்கணும். அது நம்மளால முடியலங்கும் போது அதை நம்ம வச்சிருக்கக்கூடாது இல்லைங்களா? அதுக்கு தான் இப்போ என்ன வேலை செய்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
புளிச்சக்கீரை கடைஞ்சிடுறி, சூப்பராக இருக்குது.
ஆமாங்க, சூப்பராக தாங்க இருக்குது. இன்னைக்கு கடைஞ்சிடலாம். கத்திரிக்காய் போட்டு கடைஞ்சிடலாமா?
ஆ
சரி, ஓகே. காட்டுக்கு வந்தாலே நமக்கு வந்து சமையலுக்கான ஐடியா வந்துடுது தானாவே. ஆ, இந்த இடமே சுத்தம் ஆயிட்டு இருக்குதுப்பா, பார்க்கவே ஜெகஜோதியா இருக்குது.
ஏன் காதுலேயே வந்து கொஞ்சம் கொஞ்சம் கத்துது? பைத்தியக்காரனு காதில் கத்துற மாதிரி.
என்னது கத்துது காதுல?
குழவி
நிறைய வாழை கண்ணை வச்சு விட்டேன், ஒரு ஆசைக்கு வாழை கண்ணை வச்சு விட்டேன். ஆனா அது திம்மு திம்முன்னு வளர்ந்து இருக்கிற மரங்களை போட்டு எல்லாம் அடைச்சி வச்சிருச்சு அப்படியே.
எங்க மாமன்?
ஆ பாருங்க, அதனால இப்ப எல்லாத்தையும் எடுத்து கொட்டி புடுங்கி எஞ்சி போடலாம் அப்படி எல்லாத்தையும் புடுங்கி எஞ்சிட்டு இருக்கிறேன். அது ஒரு வேலை, இது ஒரு வேலை, போங்க. எல்லாம் எதுவுமே இல்லாம சுத்தமா ஓட்டி விட்டமாவே பரவாயில்லையா இருக்குமோ அப்படின்னு தோணுது. அந்த அளவுக்கு வெறுப்பாகி போயிருது இப்ப
எதனால
இந்த காட்டு வேலை செய்யறதுல மேலதான்.
சும்மாவே இருக்க மாட்டேங்கிற நீ.
யா
அதை வை இதை வைங்கிற.
ஆமாங்க, அது வந்து பயங்கரமான தொந்தரவு பண்ணுதே.
அது வளர்ந்த வாட்டி அப்புறம் அது இது தொல்லை பண்ணுது.
வைக்கிறோம், ஆசைக்கு வைக்கிறோம், ஆனா அது வந்து அது ஆக ஏகப்பட்ட தொந்தரவு பண்ணுது.
இதெல்லாம் அம்மா சொல்லி வச்சதே தான்.
அப் அல்ல நான் சொல்லி வச்சதே தானா, என்னதான் சொல்றாரு, அதான் அம்மா சொல்லி வச்சதே தானே.
ஆ ஆ குத்துங்க சமா குத்துங்க.
அப்படி வச்சதுதான். அப்புறம் பார்த்தா எல்லாம் புத கட்டி போயிருது. அப்புறம் அதுக்கு நாலு வாட்டி ஆள் வச்சு சுத்தம் பண்றதுக்குள்ள அடடா போடாப்பா சாமி நாய் போயிருது போங்க. சரி, இதெல்லாம் வேலை நடக்கட்டும்.
நல்ல தாத்தா பாக்குற மாதிரி போடு.
நம்ம நாவல் மரத்துல நாவல் பழம் வச்சிருக்குதுங்க. கொஞ்சம் நிறையா தான் வச்சிருக்குது. ஆனா இது ஹைபிரிட்டுங்கிறதுனால மரம் வந்து பொடக்கு பொடக்குன்னு உடஞ்சி போயிருது. பாருங்க, ரெண்டு மூணு இடத்துல கிளை உடஞ்சி போச்சு. ஆனா ஏறவே பயமா இருக்கு.
ம் ம்
அதனால அந்த அண்ணன் ஏறி இப்போ வந்து இருக்கிறத பொறிக்கிறாரு.
ஆ
அக்கா அங்க பாருக்கா, குடுக்குறாரு மடி கட்டுக்கா. பழம் பாருங்க, ம் சூப்பரா இருக்குது.
எப்படி இது
ம் இது புடி இது புடி எல்லாம் ஒரே நாள்ல வவ்வாலானா சாப்பிட்டு போயிருது.
வாயில் தான் தின்னு வச்சுக்குது.
நல்லா இருக்குது பழம். ஆனா வெள்ளை நாவல் இருக்கிற டேஸ்ட் இது கிடையாது. ஏங்கா அங்க வெள்ளை நாவல் நல்ல டேஸ்ட். எந்த நாவலுக்குமே யாருக்கிட்டையுமே பாதுகாப்பு பண்ண முடிய மாட்டேங்குது. என்ன பண்றது?
வவ்வாலே தின்னு விட்டாயா?
அப்படியே அமைதியாக வந்து நம்ம உட்காந்துக்கிட்டோமா அப்படியே மீனுங்க அப்படியே நீந்துறதை பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த இடம். நாங்கள் அடிக்கடி வந்து இங்கே தான் உட்காந்துக்குவோம் நாங்கள். அதுவும் தீனி போட்டுட்டு உட்காந்தோமா அப்படியே வந்து வந்து கப்பு கப்புன்னு சாப்பிட்றத பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். இப்போ நான் வந்து இந்த இந்த தொட்டியை சுற்றிலையும் ஒரு நாலஞ்சு முருங்கை மரத்தை வளர்த்தி வச்சுருக்கேன். முருங்கைக்காய் நிறைய காய்க்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அதோடு சேர்த்து இப்போ எலுமிச்சங்காயும் இருக்குது. என்ன இதில் ஒரு ட்ராபேக்னாக்கா, எனக்கு இந்த எலுமிச்சங்காய் வச்சதுனால எந்த ஒரு இயற்கை மருந்து கூட என்னால் அடிக்க முடியல இந்த எலுமிச்சை செடிங்களுக்கு. ஏன்னா பக்கத்துலேயே தொட்டி இருக்கிற மீன் தொட்டி இருக்கிறதுனால அதுக்கு வந்து மருந்து பட்டுருச்சுன்னா அது ஸ்மெல் அடிக்குமேங்கிறதுனால எதுவுமே அடிக்க முடியறதில்ல என்னால். அதனால் காய்க்கிறது காய்க்கட்டுன்னு அப்படியே விட்டுட்டேன். சூப்பராக இருக்குது. இதை பார்த்துக்கிட்டே இருந்தேனாக்கா லஞ்சு செய்கிறதுக்கு நேரம் ஆயிரும். அதனால் போய் லஞ்சு செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ நம்ம செடிக்கிட்ட வந்தாச்சு. அப்படியே க அடியோட காம்பாடு காம்பாடு போய் ஆ நீட் நீட்டமாக விட்டு போய் காய் பி கீரையை பிச்சுட்டு போயிடலாங்க. ஆ அப்படிதான். அப்போ தான் நம்ம வந்து கீரையை கிள்ளிட்டு அப்புறமேட்டு அப்படியே வந்து தலைங்களை வந்து மறுபடியும் நடவு செய்ய முடியும். அப்படியே எல்லாத்தையுமே ஒடிச்சுக்கோ. அப்புறம் சூப்பராக இருக்குதுங்க பார்க்கறதுக்கே. அப்படியே ஒடிச்சிரு. ஆ இன்னைக்கு காலையில் வந்து கொஞ்சம் வெந்தயத்தை தூவி விட்டேன். இதை சுத்தம் பண்ணி திலகா இந்த தொட்டியை. இந்தா இது இருக்கிறது, இதில் வந்து வெந்தயத்தை போட்டு விட்டேன் இதில். ஏன்னாக்கா அதில் இருக்கிறது வெந்தயம் வரட்டும், மறுபடியும் அடுத்த வெந்தயம் வேணும் இல்லையா, அதுக்காக வேண்டி இதில் போட்டு விட்டேன் கொஞ்சம். கத்திரிக்காய் பொடி கறிக்கு ஒன்று ரெண்டு இருக்கிற கத்திரிக்காயும் பிச்சுட்டு போயிடலாம். ஆ சூப்பராக இருக்குது. கத்திரிக்காயும் பொரிச்சிட்டு போயிடலாம். நான் எதிர்பார்க்காம வந்த செடி தான் இந்த கத்திரிக்காய் செடி. ம் சூப்பர். ஏற்கனவே கொஞ்சம் கத்திரிக்காய் அந்த காட்டுலேருந்து பிச்சுட்டு வந்துட்டோம். மீதி இருக்கிற கத்திரிக்காயும் வீணாக போயிடும் இல்லைங்களா, அதனால நம்ம கத்திரிக்காயும் கொஞ்சம் பிச்சுக்கலாம். ஒரு வேலையை ஒம்பது பேர் உட்காந்து செய்கிறாங்களாம். அந்த கணக்காக இந்த ஒட்டி பார்சல் போடுறதுக்கு ஒருத்தர் ரெண்டு மூணு பேர். ஏண்டா ஏங்க அந்த ஒரு பார்சல் நீங்களே போட மாட்டீங்க?
மாட்டோம்.
சும்மா உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்கிறானுங்களா, அவனுங்களுக்கு வேலை வச்சு அவனுங்களாம் அவ்வளோ சலுப்பாக இருக்குது. ஆ?
சரி சரி, அப்பா செய்யட்டும் செய்யட்டும்,
சரிப்பா.
அப்பா செய்யட்டும் செய்யட்டும், செய்யுங்கடா செய்யுங்கடா. அடுத்ததா நான் என்னத்தை காட்டணும்னு நினச்சேனாக்கா இருங்க காட்டுறேன் உங்ககிட்ட.
இருடா.
அல்ட்ரா
நேத்திக்கு வந்து காஃபி குடிக்கிறதுக்கு வந்து திருவேணிக்கு போயிருந்தாங்களா, அது அங்கே வந்து காப்பி தூள் கிடச்சிச்சு எனக்கு. பாருங்க, இது காப்பி தூளுங்க.
காஃபி தூளா?
ஆமாங்க, இந்த காப்பி தூள் டீ தூள் எல்லாம் ஒன்றாவே போட்டு வச்சுருப்பாங்களாட்டுக்குது. பேக்கெட் இவ்வளோ தான் இருந்துச்சு. சரி, இருந்த பேக்கெட் நமக்கு கிடைச்ச வரைக்கும் லாபம் அப்படின்னு இது இருக்கிறத மட்டும் தூக்கிட்டு வந்துட்டேன்.
ம்.
இதை கூட தூக்க மாட்டேங்கிறாரு எங்கள் வீட்டுக்காரர். நீயே தூக்கிட்டு வா, வேணா தூக்கிட்டு வா, எனக்கெல்லாம் வேணாம் அப்படிங்கிறாரு. அப்புறம் நானே தூக்கிட்டு வந்துட்டேன். அதை கொஞ்ச நேரம் வெயிலில் போட்டு நல்லா காய வச்சுட்டு செடிங்களுக்கு தூக்கி போட்டுடலாங்க. நம்ம இருக்கிற செடிங்களுக்கு போட்டோமாக்கா நல்லா சத்து தானே, ஏதோ ஒரு எருவு அவ்வளோதான். நம்ம கண்ணுக்கு சிக்கும்போது அவங்களே வச்சுருக்காங்க. இந்த மாதிரி வந்து வந்தால் எடுத்துகிட்டு போகட்டும்னு சொல்லிட்டு வெளியில் வந்து ஒரு ட்ரே மாதிரி வச்சு இந்த மாதிரி பொட்டணம் கட்டி அவங்களே வச்சுருக்காங்க, வரைங்க எடுத்துகிட்டு போகட்டும் அப்படின்னு. அதனால தான் இன்றைக்கி போ இப்போ நேற்றுக்கு போனப்போ எனக்கு ஒரு நாலஞ்சு பாக்கெட் கிடச்சிச்சு. அதை ஒவ்வொருத்தர் வந்து வரவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு ஒரு பேக் எடுத்துகிட்டு வந்து ஒருத்தர் என்ன பண்ணுவார், பக்கத்துலேயே இருப்பார் போல இருக்குது அவரு, யாரும் எடுத்துகிட்டு போகிறதில்லன்னு சொல்லிட்டு சாயந்தரமாக வந்து இருக்கிற பேக்கெட் எல்லாத்தையும் எடுத்து அடுக்கி வச்சுட்டு போயிடுவார். இதெல்லாம் ரோஜா செடிக்கு போட்டால் ரொம்ப நல்லதுங்க. சரி, இதை எடுத்து கொஞ்ச நேரம் வெயிலில் காய வச்சுட்டு இன்றைக்கி சாயந்தரமாக நம்ம எடுத்து நம்ம வீட்டில் வச்சுருக்கிற தொட்டி இருக்கிற செடிங்களுக்கெல்லாம் போட்டு விடலாம். சரிங்களா? இது மாதிரி கிடச்சிச்சின்னா கட்டாயமாக வெக்கெல்லாம் படாதீங்க. நம்ம செடிக்கு தான் நம்ம எடுத்துகிட்டு வரோம். அதனால் வெக்கப்படாமல் என்னாட்ட தூக்கிட்டு வந்துடுங்க. ஓகே,
அந்த ட்ரெயினுக்கு போறீங்களா?
ஃபீஸ் கட்டி கற்றுக்கணும்.
வரையா விகாஸ், நான் கற்றுக் கொடுக்குறேன். என் பையன் இப்பெல்லாம் ரொம்ப கிரிசு பேசுகிறான். ஆ சொல்கிறான், வெக்கப்படாமல் எடுக்கிறதுக்கு எங்கள் அம்மாட்ட வந்து கற்றுக்குங்கிறான்.
ஆமா. என்னப்பா இதெல்லாம் இருக்கு.
ஏண்டா?
ஒரு டீச்சருங்கிற இதில் சொல்கிறேம்மா.
ஓ டீச்சர்
ம். எல்லாருக்கும் முன்னுதாரணமாக இருக்கணும்.
நல்லா அந்த டீனேஜுக்கே வந்து நக்கல் பேசுவாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் நல்லா பேசுறான். இப்ப நிறைய பேசுறான். அதுக்கே ஒரு வாய் பேசுறான். ஏண்டா?
எனக்கும் அந்த ரெண்டு
அவ்வளோதாங்க. நல்லா இப்போ கொட்டி எல்லாத்தையும் கொட்டிட்டேன். இதை கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் வெயிலில் வச்சு நல்லா காய வச்சிட்றேன் கொண்டு போய். ம் சூப்பர்.
தண்ணி ஊற்றி விடுங்கம்மா.
ஐயோ கால் இப்படி கொட்டிக்குது, சரியான குண்டத்தில் மிதிக்கிற மாதிரி இருக்குது அப்பா. இப்போ வந்து கத்திரிக்காய் பொடிக்கறி, இது வந்து ரொம்ப ஈஸி. இந்த பொடியை நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டோமாக்கா நம்ம எல்லா இதுக்கும் போட்டுக்கலாம். உருளைக்கிழங்குக்கு, சேனக்கிழங்குக்கு, கத்திரிக்காய்க்கு எல்லாத்துக்கும் போட்டுக்கலாம். அந்த பொடியை இப்போ நம்ம செஞ்சிடலாம். கொத்தமல்லி, வர கொத்தமல்லி, அதுக்கப்புறம் கடலப்பருப்பு, அதுக்கப்புறம் வரமிளகா, ஒரு நாலே நாலு ஐட்டம் தாங்க, ரொம்ப ஈஸி தான் இது. கருவேப்பிலை, அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ஆகட்டும், அதுக்கப்புறம் எள்ளு போட்டுக்கலாம். இது நான் இந்த அந்த அஞ்சு ஐட்டத்தை மட்டும் கொஞ்சம் அப்படி வறுத்துட்டு வாசம் வர அளவுக்கு கொஞ்சம் லைட்டாக வா வாசம் வந்தோடனே ஆஃப் பண்ணிட்டு பொடி பண்ணிக்கலாம் நம்ம. இது ரொம்ப ரொம்ப ஈஸி. மெயினாக எங்கள் வர்ஷாக்கு இது இன்ஸ்டா பேஜுக்கு எடுத்து போடணும் அப்படின்ட்டு இருக்கிறேன் நான். ஏன்னா அவள் டக்குன்னு செஞ்சு சாப்பிட்டு போகணும் இல்லைங்களா, அதுக்காக வேண்டி. இப்போ எள்ளு கொஞ்சம் போட்டுக்கலாம். நீங்கள் வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளு எது வேணாலும் போட்டுக்கலாம். என்கிட்ட கருப்பு எள்ளு இருந்துச்சு, அதனால் போட்டுக்கிட்டேன். அவ்வளோதாங்க. எள்ளு போட்டோன்னே படப்படன்னு பொடியாக போ அப்படியே வெடிக்க ஆரம்பிச்சிடும். ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை, நல்லா தீய ஆரம்பிச்சிடும். இந்த வானல் சூட்டுக்கே எங்களுக்கு வந்து நல்லா பொரிஞ்சிடும்.
கல்லாட்டு இருக்குதுல வானல், அதனாலதான்.
அவ்வளோ திக்கா.
இப்போ நாங்கள் செஞ்சு போடுற இன்ஸ்டா பேஜில் செஞ்சு போடுற வீடியோஸை பார்த்து பார்த்தே தான் வர்ஷா பொண்ணு லஞ்சுக்கு அதெல்லாம் அதையும் இதையும் செஞ்சு செஞ்சு எடுத்துகிட்டு போகிறான். அதுக்காகவே அவளுக்காகவே நான் வந்து சீக்கிரத்தில் செய்கிற மாதிரி இருக்கிற வீடியோஸாக பார்த்து பார்த்து செஞ்சுட்டு இருக்கிறேன். ஓகே, இதை ஆற வச்சு நம்ம இப்போ வந்து பொடி பண்ணிடலாம்.
கத்திரிக்காய் அரைச்சிக்கிறீங்களா?
ஆமாக்கா, நீட் நீட்டமாக இருக்குன்னு. இப்போ மிக்சி வந்து இப்போ தான் கழுவுனேன். நம்ம அந்த பொடியை போட்டு உடனே அரைக்க முடியாது, ஏன்னா வந்து ஈரமாக இருக்கும். அதனால் என்ன பண்ணுங்க, இது மாதிரி வந்து அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு செகண்ட் இப்படி இப்படி வச்சு வச்சு இப்படி எடுத்தோமா இந்த சூட்டுக்கு வந்து இது வந்து காஞ்சிரும். எங்கள் மாமியார் இது மாதிரி பண்ணுவாங்க. நம்ம காய வைக்கிறதா இருந்தால் வெயிலில் கொண்டு போய் காய வைக்கணும், அப்போ தான் காயும். இல்லைன்னா ஃபேன் காற்றுக்கு போடணும். அதுக்காக இதை அப்படியே விட்டு எரி விட்டுறாதீங்க, அப்புறம் அவ்வளோதான் மிக்சி போயிடும். அப்பப்போதான் ஒரு ரெண்டு செகண்ட் ரெண்டு செகண்ட் இப்படி வச்சு வச்சு எடுத்தோமாக்கா மிக்சி வந்து பாருங்க சூடு காய ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. இதெல்லாம் வந்து சின்ன சின்ன டெக்னிக்கு. இப்போ எங்கள் வருஷா பொண்ணு மாதிரி புதுசாக சமைக்கிற பொண்ணுங்களுக்கு அவங்களுக்குலாம் தெரியாது இல்லைங்களா, அதுக்காக வேண்டி சொல்கிறேன். இப்போ லைட்டாக காய ஆரம்பிச்சிருச்சு, சீக்கிரத்தில் காஞ்சி போயிடும். இது சட்டு நமக்கு உடனே காய வைக்கிறதுக்கான ஐடியா. அவ்வளோதாங்க, காஞ்சி போச்சு. நல்லா தொடுற சூட்டுக்கு இருக்குது பாருங்க. இந்த சூட்டுக்கே வந்து காஞ்சி போயிடும், சரிங்களா? அவ்வளோதாங்க. இது மாதிரி இந்த டெக்னிக் நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்க.
ஒன்.
ம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இப்படி கொர கொரன்னு அரைச்சி வச்சுக்கோங்க, அவ்வளோதான். இப்போ நம்ம கத்திரிக்காய் தாளிச்சு விட்டுலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியானது. இப்போ உடனே தாளிச்சிடுறேன். எண்ணெய் ஊற்றிக்கங்க. கடுகு, கடலப்பருப்பு, எப்பவும் போல் வெங்காயம், சின்ன வெங்காயம், கூட வந்து கருவேப்பிலை, அவ்வளோதாங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காய் எடுத்து சேர்த்திக்கலாம்.
இந்த கத்திரிக்காய்க்கு வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்திக்கலாங்க. இதுக்கு அதிகப்படியான எந்த ஒரு பொருட்களும் தேவைப்படாது. அதனால் கொஞ்சமாக மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் கொஞ்சமாக மிளகாய்த்தூள், காஷ்மீரி சில்லி இருக்குது இல்லைங்களா, அது வந்து கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். நம்ம ஏற்கனவே நம்ம வறுத்து அரைக்கிறத பொருட்களோடு சேர்த்து நம்ம வரமிளகாய் போட்டிருக்கோம். அதனால் கொஞ்சமாக சேர்த்திங்க வரமிளகாயை. அடுத்ததாக இந்த கத்திரிக்காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா பெரட்டி கொடுத்துடலாம். நல்லா பெரண்டு வரணுங்க. அதுக்கப்புறம் நம்ம தண்ணி நிறையாலாம் ஊற்றக்கூடாது. சும்மா தண்ணி நீங்கள் தெளித்து விட்டிங்கனாவே போதும். நல்லா தெளித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு மூடியை போட்டு நீங்கள் மூடி வச்சுருங்க. அந்த ஆவியிலே நல்லா வேகணும். மூடியை திறந்து பார்த்தோமா இந்த அளவுக்கு வெந்து இருக்குங்க. இந்த டைமில் வந்து நம்ம பொடியை வந்து நம்ம தூவிக்கலாம். இன்னும் வேகலை அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுனாக்கா மறுபடியும் கூட நீங்கள் கிளறி விட்டு கொஞ்சம் தண்ணி தெளித்து விட்டு மறுபடியும் நீங்கள் மூடி போட்டு வேக வைக்கலாம். ஆனால் என்னோட என்னோடய காய் வந்து நல்லா வெந்துருச்சு. அதுக்கப்புறம் நம்ம பொடியை போட்டு நம்ம கிளறி கொடுத்து இறக்கிற வேண்டியதுதான். நீங்கள் ஒரு மூணு ஸ்பூனு இல்லை நாலு ஸ்பூனு உங்களுடைய காய்க்கு தக்கன போட்டுக்கோங்க. நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தாங்க போட்டேன். அதுவே வாசம் கம கமன்னு அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வச்சிடலாம். எப்பவும் பொடி போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வைக்கணும். அப்போ தான் அந்த அந்த பொடியோடைய எசன்ஸ் எல்லாம் அந்த காயில் இறங்கும். பக்கத்துலேயே நம்ம பறிச்சுட்டு வந்த லைன் கீரை இருக்கு இல்லைங்களா, அந்த கீரை பொரியலும் ரெடி ஆயிருச்சு.
அவ்வளோதாங்க, நம்மளுடைய கத்திரிக்காய் பொடிக்கறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் இதில் கொஞ்சம் தேங்காய் திருகுன தேங்காய் போட்டேன். ஆனால் போட வேண்டிய அவசியம் கிடையாது. நான் இந்த கீரைக்கு இப்போ திருகுன தேங்காய் இருந்ததுனால போட்டுக்கிட்டேன். அவ்வளோதாங்க. இந்த பொடிக்கறி உண்மையாலுமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயமாக ஒரு ட்ரிப் செஞ்சு பாருங்கள்.
அவ்வளோதாங்க, லஞ்சு வந்து பரிமாற ஆரம்பித்தாச்சு. புளிச்சக்கீரை, அதுக்கப்புறம் கத்திரிக்காய் பொடி பொடிக்கறி, கூட வந்து சம்பல், கூடவே வந்து கீரை பொரியல், அது கூடவே வந்து மாம்பழங்க. அந்த மாம்பழம் வந்து செந்தூரா மாம்பழம், அதுக்கப்புறம் தயிர். இதுதான் இன்றைக்கி லஞ்சுக்கு பரிமாறினேன். இன்றைக்கி வீடியோ இதோட முடிஞ்சிருச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா like பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இனி அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
kaakaikutom art and கிராஃப்ட்ல நீங்கள் ஜாயின் பண்ண வச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. இதில் அஞ்சுலேருந்து பதினஞ்சு வயசு குழந்தைங்க வரைக்கும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஒன் ஆன் ஒன் கிளாஸஸும் அவைலபிளாக இருக்குது. அதர் கண்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு கூட அவைலபிளாக இருக்குது. ஸோ இதில் நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னா, வாட்ஸ்அப்பில் உங்கள் குழந்தைங்களோட நேமும் ஏஜும் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். Thank you.